Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பல்லவன் நினச்ச மாதிரியே நிலா வந்து அவங்க வீட்டிலே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. பல்லவனுக்கு ரொம்பவே சந்தோஷம். அதே சமயம் இங்கே நம்ம சேரன் பாண்டியனுமே சந்தோஷப்படுறாங்க. சோழனுக்கும் சந்தோஷம் தான். ஆனால் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. ஏன்னா எல்லாருமே டிவோர்ஸ் பண்ணாலும் பண்ணட்டும், ஆனால் நிலா வந்து இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்காக யாருமே நிலா கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண தான் செய்கிறாங்க. அதே சமயம் அவங்க மனசை தேத்திக்கிறாங்க. அந்த கடவுள் கண்டிப்பாக நம்ம பக்கம் துணையாக இருப்பார், நிலா மனசில் நம்ம கண்டிப்பாக இடம் பிடிப்போம், நிலா மனசும் ஒரு நாளைக்கு மாறி என்ன வந்து அவளோட புருஷனாக ஏற்றுப்பா, அதுக்கான டைம் வரதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் வந்து அவங்க மனசை அவங்களே தேத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிலா வந்து பல்லவா உனக்கு காலேஜ் எல்லாம் முடிஞ்சிருச்சாடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், எக்ஸாம் எல்லாமே முடிஞ்சிருச்சா நீ, கொஞ்ச நாள் லீவு தான் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பல்லவா, நம்ம என்னைக்காவது ஒரு நாள் டூர் மாதிரி போயிட்டு வருவோமா, ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வருவோம், கஷ்டம் எதுவும் இருக்காதில்ல, ஏதாவது நம்ம மைண்டு ப்ரெஷராக இருந்துச்சு அப்படின்னா வெளியே போயிட்டு சுற்றி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடும், அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணி நம்ம போவோம் அண்ணி, சண்டே போவோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரி சரி, சாரி அண்ணி, அண்ணின்னு கூப்பிடவா இல்லை உங்களை எப்படி கூப்பிட்றதுனே தெரியல, இதுக்கு முன்னாடி சோழன் அண்ணனை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்றதுக்காக நான் அண்ணின்னு கூப்பிட்டேன், இப்போ உங்களை எப்படி கூப்பிட்றது அப்படின்ற மாதிரி கேட்க, பல்லவா நீ எப்பவும் போல என்னை அண்ணினே கூப்பிடு அப்படின்ற மாதிரி எங்கள் நிலா சொன்னதுமே சோழனுக்கு பயங்கர சந்தோஷம். அப்போது ஏதோ ஒரு மூலையில் நம்ம அவன் மனசில் இருக்கோம், கண்டிப்பாக அவளை நம்ம நல்லா பார்த்துக்கணும், அதே சமயம் அவளுக்கு மனசும் மாறும், நம்மளை புருஷனாக ஏற்றுப்பா அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம சோழன் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. சரிங்க அண்ணி, அண்ணின்னு கூப்பிட்டா தான் உங்களை நல்லா இருக்கு அண்ணி, உங்களுக்கு அதுதான் பொருத்தமாகவும் இருக்குது, ஆனால் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம சேரன் வந்து ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு சமையல் வேலை எல்லாமே முடிக்கிறாங்க. நம்ம நிலாவுமே ஒரு 5:30க்கு எழுவுறாங்க. எந்திரிச்சு சேரன்கிட்ட வந்து என்னென்ன சமைச்சு முடிச்சிங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆ சமைச்சு முடிச்சிட்டேன் நிலா, உனக்கு டீ போடவா? சரி சரி, ஒரே ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் டீ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு இங்கே நம்ம சேரன் டீ போடுறதுக்குள்ளவே எங்கள் நிலா வந்து எல்லாருமே எழுப்பி விட்டுறாங்க. எல்லாருமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரன் வந்து வெளியே கொஞ்ச நேரம் வந்து உட்காடுறாங்க. அப்போது நம்ம நிலாவுமே பின்னாடியே வராங்க. வெளியே வந்து கட்டில் போட்டிருக்காங்க. ஆளாளுக்கு ஒருத்தர் நின்றுட்டு இருக்காங்க, ஒருத்தர் உட்காந்துருக்காங்க, அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு எங்கள் சோழனை கேட்குறாங்க, ஏன் நீங்கள் சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுற ஐடியாவே உங்களுக்கு இல்லையா, ஏன் அதுக்கான முயற்சி யாருமே எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம சோழன் இருந்துட்டு அதெல்லாம் நிறைய முயற்சி எடுத்து பார்த்துச்சுங்க, ஆனால் எதுவுமே எங்களுக்கு கைக்கூடி வரல, யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு முன் வந்தாலுமே இந்த வீட்டை பற்றி விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பி போயிடுறாங்க, நாங்கள் எத்தனையோ வீட்டில் போயிட்டு பொண்ணு பார்த்தோம், ஆனால் செட் ஆகலைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சரிங்க, நம்ம வீடு வீடாக போயிட்டு பொண்ணு கேட்கணுன்ட்டு அவசியமே இல்லை, நம்ம மேட்ரிமோனியில் பொண்ணு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நம்ம அண்ணனை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேரனை வந்து கேட்குறாங்க. அண்ணன், உங்களுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்க்குறோம், அந்த பொண்ணு எப்படி இருக்கணும்னு சொல்லுங்கண்ணே, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மேட்ரிமோனியில் பொண்ணு பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் இங்கே நம்ம சேரன் வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. அண்ணன் உங்களை தானே? ஆ சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா எப்படி இருப்பாங்களோ அது எல்லாத்தையுமே வடிவமைச்சு சொல்கிறாங்க. அது வந்துமா முடி நல்லா நீளமாக இருக்கணும், கலருமே ஓரளவுக்கு சிகப்பாக இருக்கணும், நல்ல பொண்ணாக இருக்கணும், அதே சமயம் என்னை திட்டக்கூடாது, என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கணும், அதே சமயம் அவங்க வந்து புடவை தான் கட்டிக்கிட்டு இருக்கணும், என்னை மாமா மாமான்னு சொல்லிட்டு அன்பாக கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவை இமேஜினேஷன் பண்ணி தான் நம்ம சேரன் வந்து சொல்கிறாங்க. நம்ம நிலாவுமே புரிஞ்சுக்கிறாங்க. ஓகேண்ணே, உங்களுக்கு ஏற்ற மாதிரியே நான் ஒரு நல்ல பொண்ணாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேட்ரிமோன் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணி அதில் வந்து பொண்ணுங்க ஃபோட்டோவாக பார்க்குறாங்க. அதாவது ட்ரெடிஷ்னலாக இருக்கிற பொண்ணுங்க ஃபோட்டோவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அந்த ஃபோட்டோவை காட்டி, அண்ணே இந்த பொண்ணு ஓகேவாண்ணே அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்க நம்ம சேரனும் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நிலா நீ எத்தனை பொண்ணை காட்டினாலுமே எனக்கு பிடிக்காதுப்பா, ஏன்னா எனக்கு பிடிச்ச பொண்ணு கார்த்திகா, அவளை தான் நான் உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன். ஆனால் இந்த விஷயத்த நான் யார்கிட்டயும் சொல்ல போகிறது இல்லைப்பா, சொன்னாலும் அது நடக்கவா போகுது? அப்படி நான் எல்லாரையும் எதிர்த்து கார்த்திகா அவங்க வீட்டு குடும்பத்தை வந்து எதிர்த்தனா கண்டிப்பாக நிறைய பிரச்சனை வரும். அது அவங்க எல்லாரையுமே எதிர்த்துட்டு நான் கார்த்திகாவை கல்யாணம் பண்ணி அதனால் என் தம்பிகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா வேண்டவே வேண்டாப்பா. நான் கார்த்திகா நினப்புலேயே என் காலத்தை ஓட்டிடுவேன். கார்த்திகானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுலேருந்தே இங்கே வந்துக்கிட்டே இருப்பாள். எனக்கு என்னமோ இப்போ தான் அவள் நினப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவளுக்கு வேற நிச்சயம் பண்ணிட்டாங்க, மாப்பிள்ளையும் பார்த்துட்டாங்க, இனி அவள் வேற ஒரு வீட்டுக்கு போக போகிறா. எப்பவும் என்னை மாமா மாமான்னு வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாள். அவள் இல்லாமல் நான் எப்படி இருக்குவோன்னு தெரியல, இருந்தாலும் அவள் நினப்பு ஒன்று போதும் நிலா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம சேரன். நிலாவோ, அண்ணே இந்த பொண்ணு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுண்ணே, நீ பாட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்க. அது வந்துப்பா இந்த பொண்ணெல்லாம் எனக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிண்ணே, இன்னும் நிறைய பொண்ணுங்க ஃபோட்டோலாம் இருக்குது, நான் அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல பொண்ணு ஃபோட்டோவை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக பல்லவா இந்த பொண்ணு பாரு, அண்ணனுக்கு நான் செட் ஆகுமா, அண்ணனுக்கு ஏற்ற பொண்ணை பாருப்பா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பல்லவனும் நம்ம நிலாவும் பொண்ணை வந்து தேடி தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக எங்கள் பல்லவன் வந்து ஒரு பொண்ணு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுறாங்க. அண்ணி இந்த பொண்ணு சூப்பர், முகமும் அழகாக இருக்குது, என் அண்ணனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். என் அண்ணன் கேரக்டர் வந்து நல்ல கேரக்டரு, ஆனால் இந்த பொண்ணு கேரக்டர் எப்படின்னு தெரியாது, ஆனால் முகம் வந்து செட் ஆகும்னு நினைக்கிறேன், அண்ணனுக்கு ஏற்ற ஜோடியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இதை வேணால் அண்ணனுக்கு காட்டி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொன்னதுமே எங்கள் நிலா எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பொண்ணு ஃபோட்டோவை காட்டுறாங்க. அதை பார்த்துட்டும் நம்ம சேரன் இருந்துட்டு, இல்லைப்பா, இந்த பொண்ணெல்லாம் எனக்கு செட் ஆகாது, நான் நினைக்கிற அளவுக்கு இந்த பொண்ணு வரலப்பா, அதான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நல்லா முடி நீளமாக, மாஞ்செவப்பா, அதுக்கப்புறம் நல்லா பேசணும், நல்லா படபடபடன்னு பேசிக்கிட்டே இருக்கணும், என்னை மாமான்னு கூப்பிடணும், சேரீ அடிக்கடிக்கு கட்டணும், அதெல்லாம் தான்ப்பா எனக்கு பிடிக்கும். இந்த பொண்ணு கொஞ்சம் மாடர்னாக ட்ரெஸ் போட்டுன்னு இருக்க மாதிரி இருக்குது, இது வேண்டாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அண்ணா என்னண்ணே எந்த பொண்ணு ஃபோட்டோ காட்டினாலுமே வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறீங்க, அப்போது உங்கள் மனசில் யார் தான் இருக்கிறது? அது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அப்போது பொண்ணும் ஏதோ செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தோணுது. அண்ணே உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு நீங்கள் ஓப்பனாக சொல்ல போகிறீங்க, இப்போ சொல்லி தான் ஆகணும். மனசுக்குள்ளே வச்சு பூட்டிக்கிட்டு இருந்தால் எப்படிண்ணே? நீங்கள் வந்து யாரையாவது லவ் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம சேரனும், அதெல்லாம் இல்லைப்பா, நான் யாரை லவ் பண்ண போகிறேன், நான் யாரையுமே லவ் பண்ணலப்பா, என்னை போயிட்டு யாருப்பா லவ் பண்ணுவா அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே கார்த்திகா நம்ம நிலா வந்து, அண்ணே எனக்கு தெரியும்ண்ணே உன் மனசில் யார் இருக்கிறதுன்ட்டு, உன் மனசில் இருக்கிற பொண்ணை நான் கண்டுபிடிச்சிட்டேனே, என்னம்மா நீ என்னப்பா சொல்கிற, என் மனசில் யாருமே இல்லைப்பா, சும்மா நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காதுப்பா, எனக்கு கல்யாணமே வேண்டாப்பா, என் தம்பிங்களை பார்த்துக்கிட்டு என் தம்பிங்க நல்லா வாழ்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு என் காலத்தை ஓட்டிடுறேன்ப்பா, எனக்கு கல்யாணம் எதுவும் வேண்டாப்பா, நீ பொண்ணெல்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அண்ணே உங்களுக்கு பொண்ணு பார்க்குறோம், ஆனால் உங்கள் மனசில் ஒரு பொண்ணு இருக்குது, அது யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைப்பா நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை அண்ணே, கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்கண்ணே, உங்கள் மனசில் யார் இருக்கான்னு நான் சொல்லட்டுமா இப்போ, கார்த்திகா தானே அப்படின்னு சொல்லி சொன்னதுமே நம்ம சேரன் வந்து ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி நின்றுடுறாங்க. கார்த்திகா நினப்பு வந்துடுது சேரனுக்கு, ஒரு மாதிரி சைலண்ட் ஆகிடுறாங்க. என்னண்ணே சைலண்ட் ஆகிட்ட, உன் மனசில் இருக்கிறது கார்த்திகா தானே, அண்ணே பொய் சொல்லாம சொல்லுண்ணே, நான் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சு வைப்பேண்ணே, என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு, உன் மேலே எல்லா நம்பிக்கையுமே எனக்கு இருக்குமா, ஆனால் அண்ணே பொய் மட்டும் சொல்லக்கூடாது, உங்கள் மனசில் கார்த்திகா தானே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே நம்ம சேரன் வந்து தலையை ஆட்டுறாங்க. ஆமாப்பா, எனக்கு இப்போல்லாம் கார்த்திகா நினப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்குது, எப்போ பாரு வந்து வந்து அந்த வாசல்லே மாமா மாமான்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பா, என்கிட்ட நல்லா பேசுவா, அவங்க வீட்டாளுங்க கூட என்னை பார்த்தாவே ஆகவே ஆகாது, ஆனால் அவளுக்கு என்னென்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், என் கூட பேசுறதுக்காகவே வீட்டில் திட்டு வாங்கிக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு வருவா, வந்து இங்கே சொல்லுவா, அம்மா என்னை சுடுக்க வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டைம் அப்படி தான் என்னை பார்க்க வந்து அவள் கால்லேயே தோசை கையில் சுடுக்க வச்சுருந்தாங்க.
அது எவ்வளோ பெரிய புண்ணாக இருந்துச்சு தெரியுமாப்பா, அதை பார்த்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா அப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க அண்ணனுக்கு கார்த்திகா மேலே எவ்வளோ லவ் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணே நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணே, கார்த்திகாவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே சேரன் இருந்துட்டு, இங்கே பாருப்பா நிலா, நீ ரிஸ்கெல்லாம் எடுக்க தேவையில்லப்பா, அதனால் நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது. பார்த்தல அன்னைக்கு நம்ம எந்த ஒரு தப்பும் பண்ணாதப்பவே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு நம்ம போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இங்கே வர வேண்டியதாக ஆகிப்போச்சு. அவங்க எதை வேணாலும் பண்ணுறதுக்கு துணிவாங்கப்பா, வேண்டாப்பா, நான் கார்த்திகாவை மனசுக்குள்ளே வச்சு அவன் நினப்புலேயே நான் வாழ்ந்துக்கிறேன்ப்பா. என் கல்யாணம் நடந்து அதுக்கப்புறம் என் தம்பிங்களுக்கு இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக என்னால் தாங்க முடியாதுப்பா, வேண்டாப்பா, தேவையில்லாமல் ரிஸ்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அண்ணே நீங்கள் அமைதியாக இருங்கண்ணே, ஒரு லவ்வு ஒன்று சேர்றது அப்படின்னா நிறைய பேருக்கு பிடிக்காமலும் இருக்கும், பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கவே பிடிக்காது, அதனால் நிறைய பிரச்சனை வரதானே செய்யும், அதெல்லாம் சமாளித்து நம்ம வாழ்ந்தாகணுண்ணே, வாழ்ந்தாதான் அது ஒரு வாழ்க்கை. இங்கே பாருங்கண்ணே, நீங்கள் கார்த்திகா மேலே ஆசைப்பட்டுட்டீங்க, கார்த்திகாவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே சேரன் இருந்துட்டு எத்தனையோ டைம் வேண்டான்னு சொல்கிறாங்க, இருந்தாலுமே நம்ம பல்லவன் ஒன்றுமே சொல்கிறாங்க. அண்ணா உங்கள் மனசுக்குள்ளே கார்த்திகா இவ்வளோ இடம் பிடிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலண்ணே, உங்களுக்கு கார்த்திகாவை தான் பிடிச்சிருக்கு, அப்போது கார்த்திகா கூட தான் நீங்கள் சேர்ந்து வாழணும், நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணே, எப்படியாவது கார்த்திகாவுக்கு நடக்க இருக்க கல்யாணத்தை நம்ம தடுத்து நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு, இல்லைடா இதனால் உங்களுக்கு அண்ணே எங்களுக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் கவலையே படாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவும் பல்லவனும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பல்லவன் கேட்குறாங்க, அண்ணி கார்த்திகாவுக்கு எப்படியும் 2-3 நாளில் கல்யாணம் நடக்க இருக்கு, அது எப்படி அண்ணி நம்ம தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க, பல்லவா அதுக்கு ஏதாவது நம்ம பிளான் பண்ணணும் பல்லவா, நம்ம நேரடியாக போயிட்டு கார்த்திகா அவங்க அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க உங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சம்மதிக்கவே மாட்டாங்க. இதை நம்ம வேற வழியில தான் நம்ம முடிக்கணும். என்ன பண்ணலாம்? பல்லவா எனக்கு ஒரு ஐடியா தோணிருச்சு, வா நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே அண்ணி? அதான் கார்த்திகா அவங்க வீட்டுக்கு தான் அண்ணி, அங்கே போனோம் அவ்வளோதான், அங்கே உள்ளவங்கெல்லாம் அதான் கார்த்திகா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் அடிக்குவாங்க திட்டுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அண்ணி, அங்கே போயிட்டு எப்படி அண்ணி நம்ம சாதிக்க முடியும்? நம்ம இங்கேருந்தே சாதிக்கலாம், அண்ணன் கல்யாணத்தை இங்கேருந்தே நம்ம நடத்தணும், இங்கேருந்தே ஏதாவது பிளான் பண்ணி நம்ம செய்யணும் அண்ணி, அவங்க வீட்டுக்கெல்லாம் போனால் தேவையில்லாமல் பிரச்சனை வரும் அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லவும், பல்லவா எந்த பிரச்சனையும் வராது, அவங்க வீட்டில் யாரும் இல்லையா, நான் முன்னாடி தான் கார்த்திகா கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினேன், வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னான். ஏதோ கல்யாண விஷயமா ஏதோ வேலையாக வெளியே போயிருக்காங்களாம், கார்த்திகா மட்டும்தான் வீட்டில் இருக்காளாம், நம்ம போயிட்டு கார்த்திகா கிட்ட பேசிட்டு வந்துடுவோம் வா கார்த்திகா கிட்ட பேசி என்ன நடக்க போகுது? அவங்களே சரியான பயந்தாங்கொல்லி, அவங்க வீட்டை மீறி அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கூட பேசி என்ன நீ நடக்க போகுது? எல்லாம் நடக்கும் வா பல்லவா. அண்ணே நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். இங்கே பாருப்பா, தேவையில்லாமல் அங்கே போயிட்டு ஏதாவது பிரச்சனை நடக்க போகுதுப்பா, கொஞ்சம் உஷாராக இருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அண்ணே அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவனும் நிலாவும் கார்த்திகா அவங்க வீட்டுக்கு வராங்க. இங்கே கார்த்திகா வந்து நிலாவும் பல்லவனும் உள்ளே வந்ததுமே டோர் லாக் பண்ணிக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக சொல்லுங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அம்மாவும் அப்பாவும் வந்துடுவாங்க, அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையே வந்துடும் உங்களை பார்த்தாங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிலா வந்து கார்த்திகா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உனக்கு சேரன் அண்ணனை பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் நிலா, மாமானா எனக்கு உசுறு, மாமா கூட சேர்ந்து வாழணுன்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் எதுவுமே நடக்காதே, இன்னும் 2-3 நாளில் எனக்கு கல்யாணம் முடிய போகுது. ஆனால் அந்த வாழ்க்கை நான் எப்படி ஏற்றுக்கிட்டு இருக்கிறதுன்னு எனக்கு தெரியல. உயிரோடு இருக்கவே எனக்கு பிடிக்கவே இல்லை நிலா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என் வீட்டை எதிர்த்து என்னால் வரவும் முடியாது, ஆனால் இந்த கல்யாணத்தை என்னால் ஏற்றுக்கவும் முடியாது, என்ன பண்ணுறதுனே தெரியல நிலா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க நீங்கள் ரெண்டா பக்கமும் ரெண்டு முடிவாக குழப்பத்தில் இருக்கவே கூடாது, ஒன்று அது இல்லை இது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தெளிவான முடிவு எடுங்க. சேரன் அண்ணன் உங்களுக்கு வேணுமா வேணாவா? வேணும், சேரன் மாமா கூட சேர்ந்து வாழணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, சேரன் மாமாவை தான் எனக்கு பிடிச்சிருக்கு. அப்புறம் என்ன கார்த்திகா, நீ யோசிக்காம நீ சேரன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கோ, அதுக்கு நாங்கள் எல்லாருமே உதவியாக இருக்கோம். எப்படி நிலா அது சாத்தியமாகும்? அம்மா அப்பா ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அது மட்டும் இல்லாமல் நான் செத்துறேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பிளாக்மெயில் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார் கார்த்திகா, அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது. உன்னை மிரட்டுறதுக்காக தான் அவங்க அப்படி பிளாக்மெயில் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அவங்க சாகிறவங்களே கிடையாது. அவங்கள பார்த்தா உனக்கு தெரியல, உன்னை எப்படியாவது ஏமாற்றி உனக்கு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. கார்த்திகா அதை பற்றியெல்லாம் நீ எதுவுமே நினைக்காத. இப்போ உனக்கு சேரன் அண்ணன் முக்கியம், வேணும், ஆமாம் தானே? ஆமாம் நிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, உனக்கு மாப்பிள்ளையோட ஃபோன் நம்பர் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ தெரியும் நிலா, அம்மா ஃபோன் பண்ணி கொடுத்துச்சு, ஆனால் நான் தான் பேசலை, ஃபோனை கட் பண்ணிட்டேன். மாப்பிள்ளை என்னமோ எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு, ஆனால் எனக்கு பேசவே சுத்தமாக விருப்பமே இல்லையே, அப்புறம் எப்படி நான் பேசுவேன்? சரி சரி, அந்த நம்பரை மட்டும் எனக்கு கொடு. அந்த நம்பரை வச்சு நீ என்ன பண்ண போகிற நிலா? அதை வச்சு தான் உங்கள் கல்யாணத்தவே நிப்பாட்ட போகிறேன். அதுக்கப்புறம் அந்த கல்யாணம் நிப்பாட்டி இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் நீயும் சேரன் அண்ணனும் கொஞ்ச நாளைக்கு லவ் பண்ணிக்கிட்டு இருங்க. அதுக்கப்புறம் இவங்க ஏதாவது கல்யாணம் ஏற்பாடு பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா உனக்கே அந்த தைரியம் வந்துடும். சேரன் அண்ணன் கூட தான் சேர்ந்து வாழ்ந்தாகணுன்ற ஒரு தைரியம் வந்து நீயே இந்த வீட்டை விட்டு ஓடி வந்துட போகிற.
அவ்வளோதானே, சிம்பிளான விஷயம், நான் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி பேச வேண்டியதை பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவும் பல்லவனும் கிளம்பி வந்துடுறாங்க. கார்த்திகாவுக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்குது. ஐயோ பயமாக இருக்கே, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திகா எப்போ பயத்தை எல்லாத்தையுமே தூக்கி போடுறாங்களோ அப்போ தான் அவங்களால சேரன் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும்னே சொல்லலாம். இன்னொரு சைடு இங்கே நம்ம நிலா வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போது நம்ம பல்லவன் கேட்குறாங்க, அண்ணி இந்த ஃபோன் நம்பரை வச்சு என்ன நீ பண்ண போகிறீங்க? பல்லவா ஒரே ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, இப்போது மாப்பிள்ளைக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. மாப்பிள்ளையுமே எடுத்து பேசுகிறாங்க. ஹலோ யாருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நாங்களா, அதான் நீயும் நானும் முன்னாடி லவ் பண்ணோம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பல்லவன் தான், அதாவது லேடிஸ் குரலில் பேசுகிறாங்க. முன்னாடி லவ் பண்ணோமா? அப்படி யாரையும் நான் லவ் பண்ணலையே, நல்லா யோசிச்சு பாருங்க. ஸ்கூல் டைமில் நீங்களும் நானும் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணோம். ஏங்க நீங்கள் எனக்கு வேணுங்க, நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது நான் டாக்டர் வேலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பல்லவன் வந்து லேடிஸ் குரலில் ரொம்பவே நல்லா பேசுகிறாங்க. அங்கே மாப்பிள்ளை இருந்துட்டு, என்ன டாக்டராக இருக்கியா, எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க, நீயும் நானும் லவ் பண்ணோமா இல்லையானே எனக்கு டவுட்டாக இருக்குது, இதில் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே பாருங்கள், நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக நான் உங்கள் ஞாபகத்துக்கு வருவேன், நீங்கள் நான் சொல்கிற இடத்துக்கு வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் மாப்பிள்ளையுமே, இங்கே பாருங்கள் நீங்கள் யாருன்னே தெரில, அப்புறம் எதுக்காகங்க நான் நீங்கள் சொல்கிற இடத்துக்கு வரணும், அப்படியெல்லாம் வர முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சொல்ல, எங்கள் பல்லவன் வந்து, ஏங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுற மாதிரி பேசுகிறாங்க. என்னங்க நீங்கள் யாருன்னே தெரியல, முன்னாடி லவ் பண்ணேன்னு சொல்லி சொல்கிறீங்க, எனக்கு சுத்தமாக ஞாபகமே வரல, உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறீங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு தானே, எப்படிங்க கரெக்டாக சொல்கிறீங்க? எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, நான் போலீஸ் தான் போவனே, நீங்கள் இல்லாத வாழ்க்கையே என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் மாப்பிள்ளை ரொம்பவே பதட்டப்படுறாங்க. ஐயோயோ என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க, வாழ்ந்தா நான் உங்கள் கூட தான் வாழுவேன், நீங்கள் நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துடுங்க, இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களே அந்த கல்யாணத்தை நீங்கள் நிப்பாட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க, என் அப்பா அம்மா எல்லாரும் பார்த்து வச்ச பொண்ணு அது, நான் எப்படிங்க அந்த கல்யாணத்தை இன்றைக்கி நிறுத்த முடியும், அதெல்லாம் முடியாதுங்க, இங்கே பாருங்க நிறுத்துறீங்க அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து லேடிஸ் குரலில் சூப்பராக பேசி அசத்துறாங்கன்னே சொல்லலாம். இங்கே நிலா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, பல்லவா சூப்பராக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மாப்பிள்ளை வந்து ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. இங்கே பாருங்கள், நாளைக்கு நீங்கள் என்னை பார்க்க வரத்துக்கு முன்னாடி பொண்ணு வீட்டில் ஃபோன் பண்ணி நீங்கள் இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க, எனக்கு பொண்ணை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் வரீங்க, அப்படி இல்லை அடுத்த நிமிஷமே உங்கள் வீட்டுக்கு போலீஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே அந்த மாப்பிள்ளை வந்து ரொம்பவே பயந்து போகிறாங்க. கார்த்திகா மாதிரியே அந்த மாப்பிள்ளையுமே ரொம்ப பயந்த சுபாவம்னே சொல்லலாம். அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டு தான் நடந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்க பயத்தில் சரிங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதே கேட்குறேன், ஆனால் நீங்களும் நானும் லவ் பண்ண விஷயமே எனக்கு ஞாபகமே வரலைங்க, ஏதோ நீங்கள் போலீஸ் அது இதுன்னு சொல்கிறீங்க, எனக்கு நினைக்கவே ரொம்ப பயமாக இருக்குங்க. சரிங்க நான் நாளைக்கு வந்துடுறேன், அதே சமயம் கார்த்திகா உங்கள் வீட்டில் கால் பண்ணி நான் கல்யாணம் வேண்டான்ற மாதிரி சொல்லிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாப்பிள்ளையுமே ஃபோனை வச்சிடுறாங்க. நம்ம நிலா இருந்துட்டு, பல்லவா சூப்பர் பல்லவா, செம்மையாக பேசினேன், லேடிஸ் குரலில் சூப்பராக பேசுகிறியே அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹனி நாளைக்கு வர சொல்லிட்டீங்க, அந்த மாப்பிள்ளையுமே கார்த்திகா வீட்டில் ஃபோன் பண்ணி வேண்டான்னு சொல்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவர் ரொம்ப பயந்துட்டார் போல், ரொம்ப பயந்த சுபாகம் போல் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், யாராவது இப்படி மிரட்டினா பயப்படுவாங்களா, அதுவும் லவ் பண்ண ஞாபகமே இல்லை, அதெல்லாம் நம்பிக்கிட்டு அந்த ஆள் கல்யாணத்தை நிப்பாட்டுறேன் நாளைக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்க அண்ணி, நாளைக்கு பொண்ணாக மாறி போக போகிறது யார் அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்கவும், பல்லவா நீ தானே லேடிஸ் குரலில் பேசுன, நீ தான் பொண்ணாக மாற போகிற, இப்போது நம்ம நாளைக்கு போனாலும் சரி போகலனாலும் சரி, ஏன்னா கார்த்திகா வீட்டில் அவன் தான் ஃபோன் பண்ணி பொண்ணை பிடிக்கல கல்யாணத்தை நிறுத்திடலான்னு சொல்லிடுவான், நாளைக்கு நம்ம அங்கே போகவே வேண்டாம், அவன் வந்து நல்லா நோஸ் கட் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணி இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுமா? ஆகும், அப்படி ஆகலைன்னா இன்னொரு பிளான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் நம்ம பல்லவனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சேரன்கிட்டையுமே விஷயத்த சொல்கிறாங்க. சேரன் இருந்துட்டு தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை போயிட்டு மாட்டிக்க போகிறேங்கப்பா அப்படின்ற மாதிரி, அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கார்த்திகா வந்து நம்ம நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. நிலா எப்படி நிலா சேரன் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாருங்கள் உங்கள் பயத்தை தூக்கி போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேரன் அண்ணன் கூட நீங்கள் இப்போவே ஒன்று சேர்ந்து வாழலாம். நிலா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? சேரன் மாமாவை பார்த்து நேரில் பேசணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பார்த்து பேசிட்டா ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகா, சேரன் அண்ணன் மனசுக்குள்ள நீ எவ்வளோ உள்ளே போயிருக்க தெரியுமா? உன்னை எவ்வளோ பெரிய உசரத்தில் வச்சிட்ருக்காருன்னு தெரியுமா? உன்னை அவ்வளோ லவ் பண்ணுறாரு அண்ணன். இன்றைக்கி தான் நான் கேட்டேனே, அவர் மனசுக்குள்ளே உள்ள எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருந்தார். சரி நான் ஈவினிங் கோவிலுக்கு அண்ணனை கூட்டிகிட்டு வரேன், நீயும் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரி கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து நம்ம சேரனை கோவிலுக்கு கூட்டிகிட்டு நம்ம நிலாவும் பல்லவனும் போகிறாங்க. எங்கள் கார்த்திகாவுமே வீட்டில் சொல்லாமே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா இருந்துட்டு, ஏய் எங்கடி போகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா. எதுக்குடி அடிக்கடிக்கு கோவிலுக்கு போய்கிட்டே இருக்க? அம்மா கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்ல, அதனால தான் சாமியை கும்பிட்டு வரத்துக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இங்கே நம்ம கார்த்திகாவுமே கோவிலுக்கு வந்துடுறாங்க.
சேரனை பார்த்ததுமே நம்ம கார்த்திகாவுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. நம்ம சேரனுக்குமே கார்த்திகாவை பார்த்ததுமே ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுது. உடனே கார்த்திகா ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மாமா, நீங்கள் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது மாமா. என் வீட்டில் அம்மா கிட்டேயுமே நான் பேசி பார்த்தேன், ஆனால் அம்மாவுமே வழிக்கு வர மாதிரி தெரியல மாமா. நான் அவங்க பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா அவங்க இறந்து போயிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுறாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, கார்த்திகா போதும் உன்னுடைய எமோஷ்னலெல்லாம், இங்கே எல்லாரும் இருக்காங்க, நீ கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம கார்த்திகாவுமே சேரனை விட்டு விலகிடுறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, கார்த்திகா உனக்கும் சேரன் அண்ணனுக்கும் நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், நீ எல்லாத்தையுமே துணிஞ்சு தைரியமாக இருந்தால் மட்டும்தான் இது மட்டும் நடக்கும். சேரன் அண்ணன் கூட உனக்கு சேர்ந்து வாழணும்னு ஆசை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கார்த்திகா இருந்துட்டு, ஆமாம் நிலா, நான் சேரன் மாமா கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆனால் இதெல்லாம் நடக்குமான்ட்டு எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கார்த்திகாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. நிலா இருந்துட்டு, இங்கே பாரு கார்த்திகா, நீ எதுக்காகவுமே கவலைப்படாத, கண்டிப்பாக நீயும் சேரன் அண்ணனும் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நான் கிளம்புறேன், வீட்டில் அம்மா என்னை தேடுவாங்க, ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு டவுட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கார்த்திகா வந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே நிலா வந்து சேரன்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணே கார்த்திகாவுக்கு அவங்க வீட்டாளுங்கன்னா ரொம்ப பயப்படுறாங்க போல், அவங்க தைரியமாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, அதனால தான் அவங்க இப்படி பயந்துக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சிக்க முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே கவலைப்படாதீங்கண்ணே, உங்கள் மனசுலையுமே கார்த்திகா தான் நிறைஞ்சிருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் ரெண்டு பேர் கல்யாணத்தை கண்டிப்பாக நான் நடத்தி வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேரனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. நிலா, நீ எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே சந்தோஷமாக மாறிட்டோம், எங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும், ஒரு மாதிரி இருண்டு போன மாதிரி இருக்கும். நீ வந்ததுக்கப்புறம் வீட்டவே சந்தோஷப்படுத்திட்ட, பல்லவனுமே ரொம்ப சந்தோஷப்படுறான். இப்போது எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிற, அதுக்கான முயற்சியுமே நீ பண்ணிக்கிட்டு இருக்க, என் அம்மா இருந்து என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதை எல்லாத்தையுமே நீ பண்ணிக்கிட்டு இருக்க நிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணே அப்படியெல்லாம் நினைக்காதீங்கண்ணே, நம்ம வீட்டில் நானும் ஒருத்தி, நம்ம வீட்டாளுங்களுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்க மாட்டேன்னா என்ன அண்ணா, நீங்கள் கவலையே படாதீங்க, உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து சொல்கிறாங்க. சேரனுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி நம்ம குடும்பத்தில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும், இனி நம்ம எதுக்காகவும் கஷ்டப்படவே போகிறதில்ல, நிலா இருக்கிற வரைக்கும் நம்ம குடும்பத்தை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதே சமயம் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க நம்ம சேரன், சீக்கிரமாகவே நிலா மனசில் சோழன் வந்துடணும், சோழனை புருஷனாக ஏற்றுக்கணும் நிலா, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. அதே சமயம் கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.